இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த தோட்டத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மூணு போர் வந்து பார்த்திங்கன்னா போர் போட்டுருக்குறோம். அந்த மூணு போரில் ஒரு போரில் நடந்த பிரச்சனையை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறோம், சரிங்களா? இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த casing pipe வந்து பார்த்திங்கன்னா சரியாக சீட்டிங் பண்ணாதனால வந்து பார்த்திங்கன்னா சைடில் மண் உள்ளே இறங்கி இறங்கிட்டே இருக்குதுன்னு வச்சுங்களேன். பைப்பு சரியாக சீட்டிங் பண்ணால் தானே சைடில் மண் இறங்காமல் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா எதனால என்ன காரணத்தினால இந்த மாதிரி நடந்துச்சு, என்ன ஏது, எந்த ஊரில் அந்த இடத்த நம்ம ஓட்டி இந்த மாதிரி ஆச்சு, எல்லா டீட்டெயிலாக வந்து பார்த்திங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உங்களுக்கு ஒன்று கொண்டு வந்துடும், சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்குறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து இறைமங்கலம் போகிறதுல வந்து பார்த்திங்கன்னா வேப்பம்பாளையம் அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய தோட்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போட்டு போட்டுருக்குன்னு வச்சுங்களேன். ஆக்சுவலாக இது நம்ம ஊர் பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இது இந்த தோட்டத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மூணாவது பாயிண்ட்னு சொல்லி வந்து பார்த்திங்களா. மூணு பாயிண்ட்னா ரீசெண்டாக இல்லை, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி இடைவேளை கேப் விட்டு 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 தான் போர் போட்டிருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக அமைச்ச போர்னு வச்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம அமைச்ச போர்லாம் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா பூந்தோட்ட சர்வீஸ் வாங்குவதற்காக அப்படின்ட்டு கூட ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். இன்னொரு பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஓட்டுனது கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷத்துக்கு மு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். அந்த வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்க மாட்டோம். இப்போ வந்து அந்த ரெண்டு வீடியோ எடுத்து இந்த மூணாவது பாயிண்ட் வச்சுக்கோங்களேன். நீங்கள் கூட நினைக்கலாம், ஏன் மீதி ரெண்டு போர் என்னாச்சு இப்போ மூணாவது போராக அமைக்கிறாங்க அப்படின்ட்டு. மீதி ரெண்டு போரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர் வந்து தண்ணி கம்மி தான், ஒரு ஒன்றரை இன்ச் தண்ணி தான் வரும். இன்னும் ஒரு போர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை இன்ச் தண்ணியாக மூணு இன்ச் தண்ணியாட்டமே வந்துச்சு. இப்போ சர்வீஸ் வந்து இருக்குது, அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர் தான் நல்ல போராக இருக்குது, இன்னொரு போரில் தண்ணி கம்மியாக இருக்குது, அதனால் வேறு ஒரு பாயிண்ட் ஓட்டிடலாம் அப்படின்ட்டு கூப்பிட்டுருந்தாங்க. அப்படி வந்து பார்க்கும்போது நம்ம ஆக்சுவலாக அதை இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்த செலக்ட் பண்ணுறதுக்கு என்ன காரணம்னா, இந்த இடத்த நமக்கு ஒரு மூணு லேயர் காட்டுச்சு. மூணு லேயரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எம்டி கேப்பாட்ட தான் உழுவும். ரெண்டு லேயர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி உள்ள லேயரு. அதனால வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த நம்ம சென்டர் பண்ணி கொடுக்குறோம். எவ்வளோ அடி ஓட்டுற மாதிரி இருக்குன்னா ஒரு எட்நூற்றி ஐம்பது அடி வரைக்கும் ட்ரில் பண்ணாவே போதும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை தனியாக ட்ரில் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஃபஸ்ட்டு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு டு நூற்றி ஐம்பது அதுக்குள்ளே வந்துடும். செகண்டு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது, தேர்டு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழ்நூறு இல்லைனா எழுநூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் வரணும். அதிகபட்சம் ஒரு எட்நூறு எட்நூற்றம்பதுக்குள்ளே ரிசல்ட் என்ன தெரிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த இடத்த சொல்லியிருந்தோம். ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை இன்ச்சு தண்ணி கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்குள்ளேயே வண்டி அரேஞ்ச் பண்ணி செட் பண்ணியாச்சு. அதுக்கு முன்னாடி என்னென்னா, இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி ரெண்டு பாயிண்ட் ஓட்டுனதையுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடியோவிலே காட்டுறேன் இந்த போர் தான் அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல நல்ல தண்ணியாகவும் ஒரு சில இடத்துல தண்ணியாக கொஞ்சம் கம்மியாகவும் வருது. ஏன்னா இந்த தோட்டத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாயிண்ட் நல்ல தண்ணி ஆயிடுச்சு, ஒரு பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா மட்டம் கீழே கட்டாக மாதிரியே காட்டுது. ஆனால் கிட்டத்தட்ட அந்த பாயிண்ட்டு தொள்ளாயிரம் அடி வரைக்கும் ட்ரில் பண்ணி பார்த்தோம். ஆனால் மட்டம் கட் ஆகலை. கீழே இருந்தனால சரி போகுது, இதுக்கு மேலே ரொம்ப காஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப செலவு அதிகமாகுது அப்படின்ட்டு அந்த பாயிண்ட்டை ஸ்டாப் பண்ணிட்டோம். அந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஓட்டுன்னு வச்சுக்கலாம், தொள்ளாயிரம் அடி ஓட்டுனது. இப்போ இந்த ஒரு நானூற்றம்பது அடி ஓட்டுனது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை இன்ச்சு தண்ணி மூணு இன்ச்சு தண்ணியாட்டு வந்துச்சு. இந்த போர் தான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஓட்டின போர்னு வச்சுக்கலாம். அதாவது யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த போர் அமைச்சு கொடுத்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு ஒன்றே முக்கால் இன்ச்சு தண்ணி தான் சப்போர்ட் பண்ணுச்சு. தொள்ளாயிரம் அடி வரைக்கும் ட்ரில் பண்ணோம். அதுக்கும் கீழே மட்டும் இருக்குது, ஆனால் கட் ஆகலை. சரி போதுன்னு நிப்பாட்டிட்டுன்னு வச்சுங்களேன். சரி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக நம்ம அமைச்ச போருக்கு வரலாம். இப்போ இந்த ரீசெண்டாக நீரோட்டம் பார்த்தா போர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ட்ரில் பண்ணிகிட்ருக்கிறோம். இப்போ மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்றும் பெருசாக தண்ணி எதுவும் சப்போர்ட் பண்ணல. ஒரு நூற்றி அறுபது நூற்றி எழுபதுல தான் போய் வந்து பார்த்திங்கன்னா ஈரமே டச் ஆகுது. ஈரம் டச் ஆனாலும் அப்படியே புகை அடைக்க மட்டும்தான் ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் கீழே ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணாலும் கீழே போய் நமக்கு ஒன்றும் பெருசாக வந்து சேஞ்சஸ் இல்லை. இரநூறு சில்லற போச்சு, முந்நூறு சில்லற போச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த புகையுமே வர ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஏன்னா அந்த ஈரமான கொஞ்சம் தூரம் வந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே பரமண்ணா வந்தது. அப்புறம் புகையாக தான் ஓடிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட நானூறு முடிஞ்சு ஐநூறு முடிஞ்சு எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை. மட்டமும் எதுவும் முழுவில்லை, தண்ணியும் வரல, கல்லும் மாறல, ஒரே இதாக ஓடிட்டுருக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூற்றி எண்பது அந்த ரேஞ்சில் தான் போய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேயர் கட்டாச்சு. ஐநூற்றி எழுபத்தஞ்சு டு ஐநூற்றி எண்பது அந்த ரேஞ்சில் ஒரு லேயர் கட்டாகி ஒரு ஒன்றரை தண்ணியாட்டம் அதில் சப்போர்ட் பண்ணுச்சு. ஆனால் அதில் என்ன ப்ராப்ளம் ஆச்சு அப்படின்னா casing pipe வந்து சரியாக சீட்டிங் பண்ணாதனால மேலே தண்ணி வந்ததுமே அந்த கட்டிங்ஸோடு சேர்த்து மேலே தண்ணி வந்துச்சுன்னா casing pipe கரெக்டாக சீட்டிங் இருந்தாலும் தண்ணி எல்லாம் வெளியே ஓடும். ஆனால் தண்ணி எல்லாம் வெளியே போக மறுபடியும் உள்ளே இறங்க இறங்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த கேசிங் சை பைப்பு சைடில் வந்து பார்த்திங்கன்னா கேப் இருக்கும் பார்த்திங்களா, அதுலேயே உள்ள மண்ணெல்லாம் இறங்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால வந்து பார்த்திங்கன்னா அந்த பாயிண்டையே ஓட்ட முடியாமல் மறுபடியும் casing பைப்பே கழட்டிட்டாங்க. அதாவது casing pipe வந்து பார்த்திங்கன்னா கயிற்றுல கட்டி மேலே உருவி பார்க்கும்போது தான் தெரியுது. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த casing பைப்பில் சைடில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி இருக்குதுங்களா, அந்த மாதிரி உடஞ்சி போச்சு. ஃபஸ்ட்டு இறக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உடஞ்சிருக்குது. அது சரியாக கவனிக்காமல் இறக்கிட்டாங்க. இப்போ தண்ணி வந்ததுக்கப்புறம் அந்த ஏர் சைடில் வந்து இப்போ தண்ணியும் ஏரும் சைடில் பிடுங்க ஆரம்ப ஆரம்பிச்சனால தான் வந்து பார்த்திங்கன்னா மேலே பைப்பு இருக்கிறதுக்கு மேலேயே தூக்கிட்டு வருது. கரெக்டாக சீட்டிங்கே ஆகலை. அப்புறம் மறுபடியும் பார்த்திங்கன்னா அந்த உடஞ்சது லைட்டாக ஒரு ஒரு அடிக்காட்டை கட் பண்ணிவிட்டு மறுபடியும் casing pipe இறக்கி ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கரெக்டாக சீட்டிங் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வண்டி ஸ்டார்ட் பண்ணி ட்ரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. மே கீழே வந்து நமக்கு ஒரு ஒன்றரை தண்ணியாட்டு சப்போர்ட் பண்ணுச்சு. மேலே ஒரு முக்கால் இன்ச் தண்ணி அரை தண்ணியாட்டு இருக்கும். ஆக மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றே முக்கால் இன்ச் தண்ணியாட்டம் இந்த இடத்த நமக்கு கிடச்சிது. அதுக்கும் கீழே ஒரு லேயர் இருக்குது. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா கட்டாகவே கட்டாகவே இல்லை. அது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஏழ்நூறு போச்சு, எட்நூறு போச்சு. எட்நூறு போயுமே கட்டாகலை. ஆனால் அந்த ஒன்றே முக்கால் தண்ணி தான் எட்நூற்றி இருபதோட அந்த பாயிண்ட்டை நாங்கள் ஸ்டாப் பண்ணிட்டோம். சரிங்களா? இது போன்ற நீரோட்ட சம்மந்தமாக போர்வெல் சம்மந்தமாக நீங்கள் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோ புது புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? இது போல் உங்கள் வீட்டு மனையிலையோ விவசாய தோட்டத்துலையோ வந்து பார்த்திங்கன்னா நீர் நீரோட்டம் பார்த்து போர் போடணும், கிணறு வெட்டணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது நீரோட்டம் பார்த்து போர்வெல் அமைக்கிறதில்ல அப்படின்னாலும் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.